புத்தரும் அவருடைய சீடர் ஆனந்தாவும் ஊருக்குள் பிச்சை எடுக்க போனாங்களாம். ஒரு வீட்டின் கதவை தட்ட தடிமனான ஒரு பெண்மணி வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்களாம். பிச்சை வேணும்னு இவங்க சொல்ல அவ்வளவுதான், அந்த பெண்மணிக்கு சுறு சுறுன்னு கோபம் வந்துச்சு. யோ, ஏயா காலங்காத்தால வந்து உசுரை வாங்குற? இங்கே என்ன சத்திரமாக கட்டி வச்சிருக்கு? காலு கையெல்லாம் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டபடி திட்டிட்டு படார்னு கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டாங்களாம். அது வரைக்கும் அமைதியாக நின்றுட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து போனாங்களாம். ஆனந்தனுக்கு செம்ம கோபம். அந்த அம்மா அந்த பேச்சு பேசுது, இவர் என்னன்னா அமைதியாக கேட்டுட்டு வராருன்னு பொங்கு பொங்குன்னு பொங்கி கேட்குறதுக்கு வாய் வரைக்கும் வார்த்தை வரும். புத்தரோட சாந்தமான முகத்தை பார்த்ததும் கேட்காம அடக்கிக்கிட்டு வந்துடுவார். ஆனால் ஒரு கட்டத்தில் அடக்க முடியாமல் புத்தரை நிறுத்தி, ஐயா, அந்த அம்மா அந்த பேச்சு பேசுது, நீங்கள் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு அமைதியாக வாரீங்க, என்னால் தாங்க முடியலை, இப்போவே போய் அந்த அம்மாவை நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு வர்றேன்னு சொன்னாராம். புத்தர் அமைதியாக அவர் தோலை தட்டி அழைச்சிட்டு போனாராம். கொஞ்ச தூரம் போனதும் தன் கையில் இருந்த பிச்சை பாத்திரத்தை ஆனந்தா கையில் கொடுத்து வச்சுக்க அப்படின்னு சொன்னாராம். ஆனந்தாவும் வாங்கிக்கிட்டாராம். கொஞ்ச தூரம் போனதும் ஆனந்தா, அந்த பாத்திரம் யாருடையது அப்படின்னு புத்தர் கேட்டாராம். ஐயா, இது உங்களுடையதுன்னு சொன்னாராம். அதுக்கு புத்தர், அதைத்தான் நான் உனக்கு கொடுத்துட்டேனே என்று புத்தர் சொன்னதும் ஓ ஆமான்னு தலையாட்டினாராம். இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் புத்தர், ஆனந்தா, அந்த பாத்திரம் யாருடையது அப்படின்னு கேட்டாராம். ஆனந்தாவும், அது உங்களுடையதுதான், ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாராம். புத்தர் சரி வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாராம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் மறுபடியும் புத்தர், ஆனந்தா, அந்த பாத்திரம் யாருடையது அப்படின்னு கேட்க ஆனந்தா கொஞ்சம் எரிச்சலாகி போய் புத்தரை ஒரு மாதிரி பார்த்துட்டு இது என்னுடையது அப்படின்னு சொன்னாராம். புத்தர் சரி, இப்பொழுது அதை தரையில் போட்டு உடை என்றாராம். முடியாது, பின் நாளைக்கு எதை வைத்து பிச்சை எடுப்பது என்று கேட்டாராம் ஆனந்தா. இப்போது புத்தர் ஆனந்தாவை ஓரமாக அழைத்து போய் உட்கார வைத்து சொன்னாராம், ஆனந்தா, நான் இந்த பாத்திரத்தை உன்னிடத்தில் கொடுத்தேன், நீயும் கையில் வாங்கினாய், ஆனால் அது உன்னுடையது என்று நீ எடுத்துக்கொள்ளவில்லை. நான் திருப்பி கேட்டால் கொடுத்திருப்பாய். இரண்டாவது முறை நான் உன்னிடம் கேட்கும்போது உனக்கு ஆசை வந்துவிட்டது. நம் கையில் இருப்பதால் அது நமக்கு சொந்தமாகி விடக்கூடும் என்ற மனநிலை எழுந்துவிட்டது.
மூன்றாம் முறை கேட்கும்போது அது உன்னுடையது என்றே சொல்லிவிட்டாய். அதை உடைக்கவும் மறுத்துவிட்டாய். உன்னுடையது என்று ஏற்றுக்கொண்டு விட்டதால் அதன் மேல் பற்று கொண்டு விட்டாய். அந்த பாத்திரம் உன்னை ஆட்கொண்டு விட்டது. அது உனக்கு சொந்தம் என்ற போது மகிழ்ந்தாய். உன்னை விட்டு போனால் துயரப்படுவாய். அந்த பெண்மணியும் என்னிடம் சில வார்த்தைகளை கொடுத்தார். நானும் கேட்டேன். ஆனால் அவைகள் என்னுடையது என்று நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே அவைகள் இன்னும் அந்த பெண்மணிக்கு சொந்தமானவைதான். அவைகள் எப்பொழுது என்னுடையது என்று ஏற்றுக்கொள்கிறேனோ அப்பொழுதுதானே அவை குறித்து எனக்கு கோபமோ துக்கமோ வரும் என்று சொல்ல ஆனந்தாவிற்கு சட்டென்று ஏதோ புரிந்தது. அப்பொழுதே அந்த பாத்திரத்தை போட்டு உடைத்துவிட்டு, வாருங்கள் குருவே, மேலே தொடர்ந்து செல்வோம் என்று புறப்பட்டார்.